வேத வகுப்பு வந்து நமக்கு வந்து அறுபது பாடங்கள், அறுபது பாடங்களை பற்றி இது வேத வகுப்புகளாக இருக்கும். ஆஹ் ரெண்டாவது, ஆஹ் எல்லாரும் ஆஹ் இ- இ- இதுல வந்து ஆஹ் பேசணும். எல்லாரும் இதுல வந்து என்ன செய்யணும்? பேசணும். நானும் வந்து இதுல என்ன பேசினேன், அந்த மாதிரிதான் இது இல்லையா? இந்த வேத புத்தகம் தான் ஒரு மனிதனுக்கு நம்ம இந்த வேத புத்தகத்தில் இருக்கிற ஒவ்வொரு காரியங்களும் நம்மோடு கூட அது பேசுகிறதாக இருக்கிறது இல்ல இல்லைன்னா? ரெண்டாவது, இந்த முதல் முதல் இந்த உலகத்திலே எழுதப்பட்ட ஒரு புத்தகம் எதுவென்றால் இந்த வேத புத்தகம் மட்டுமே. முதல் முதல் எழுதப்பட்ட ஒரு புத்தகம் எது என்றால் இந்த வேத புத்தகம் தான். எல்லா புத்தகத்தை காட்டிலும் ஒரு பெரிய ஒரு புத்தகத்தை புத்தகமா இருக்கிறது. ஆயிரத்தி எழுநூறு வருடங்கள், எத்தனை வருஷம்? ஆயிரத்தி எழுநூறு வருடங்கள் இந்த புத்தகத்தை எழுதுவதற்கு அஹ், தேவன் பயன்படுத்தின ம- மனிதர்களை குறித்து இதில் சொல்லப்படுகிறது. அஹ், அப்படி நாம் இருக்கும் பொழுது அஹ், அந்த ஆயிரத்தி எழுநூறு வருடங்கள் இந்த அஹ், வேதம் வந்து எழுதப்பட்டது. ஆயிரத்தி அறுநூறு வருடங்கள் பழைய ஏற்பாடும், ஆயிரத்தி அறுநூறு வருடங்கள் பழைய ஏற்பாடும், அதுக்கு அ- அப்புறம் எடுத்துட்டோம்னா நூ நூறு வருடங்கள் வந்து புதிய ஏற்பாடு. இந்த வேதத்தை தேவன் எப்படி மனிதனுக்கு எழுதி கொடுத்தார் என்றால் ஆயிரத்தி அறுநூறு வருடங்கள் பழைய ஏற்பாடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நூறு வருடங்கள் வந்து புதிய ஏற்பாடு. எல்லாவற்றையும் இந்த இந்த புத்தகமானது எப்படி இந்த உலகம் உருவானது, எப்படி இந்த உலகம் உருவானது என்று இந்த வேதம் என்று தான் சொ- சொல்லும். இந்த உலகத்திலே ஒரே ஒரு புத்தகம் தான் சொல்லுகிறது என்றால் அது இந்த வேத புத்தகம் மட்டுமே. என்ன, அதே போல இந்த உலகத்தின் எப்படி அழிய போகிறது என்று சொல்லக்கூடிய ஒ- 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 பொ- புத்தகம் பார்த்தீங்கன்னா இந்த வேத புத்தகம் தான். இதை காட்டிலும் வேற ஒண்ணுமே எதுவுமே இல்லை. ஏன்னா வெளிப்படுத்த விஷயத்துல அங்கே எழுதப்பட்டிருக்கிறது பிரகாரம் இந்த உலகத்தின் அழிவு நாட்களில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தின் அழிவு நாட்களில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவன் அப்படியாக ஒரு மனிதனுக்கு அஹ், இது க- க- கு- கொண்டு சீக்கிரமாக இருக்கிறார்.
இந்த வருஷம் வருஷம் ஆண்டவர் படைச்சது எத்தனை வருஷம் டோட்டலா?
அஹ், அஹ்,
இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாடுல பிறந்தது தெரியும். பிறகு இயேசு கிறிஸ்து பிறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள். பழைய ஏற்பாடுல என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டார் பாஸ்டர். அதுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக அவர் எங்க இருந்தார், என்ன பண்ணியிருந்தார்? அப்பொழுது அவர் பூமியில தான் இருந்தார். ஆண்டவர் படைத்த நாள்ல இருந்து இயேசு கிறிஸ்து பூமியில தான் இருந்தார். அவருடைய வெளிப்பாடுகள் வித்தியாசமா இருக்கு. அதற்கு முன்பாக அவருடைய நாமங்கள் வேறா இருந்தது. இயேசு கிறிஸ்து பிறந்த பின்பு அவருடைய நாமங்கள் இயேசு என்று அவர் பெயரிடுவாயாக, அந்த பெயர் வழங்கப்பட்டு அவர் இயேசுவாக இந்த பூமியில பிறந்தார். நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் பிறந்தார். அதுதான் சுவிசேஷனுடைய வழியாக பிறந்தார். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிறது. உலகத்தையே இரண்டாக பிரித்த தெய்வம் கிமு, கிமு, கிபி என்று சொல்லி உலக சரித்திரத்தை இரண்டாக பிரித்த ஒரு தெய்வம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
ரெண்டாம்
வேற எந்த ஒரு மனிதருக்குமே எந்த தெய்வமுமே உலகத்தில் சொல்லப்பட்ட அந்த காரியங்கள் யாருக்குமே கிடையாது. இது ஒரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே இந்த உலகத்தை இரண்டாக பிரித்த அந்த சரித்திரம் அவருடைய பெயர் மாத்திரமே உண்டு. அதுதான் கிமு கிமு என்று சொல்வாங்க.
ஆனா இருக்கு, அது பின்னாடி தான். இன்னைக்கு நான் சொ சொல்ல முடியாது. ஏன்னா ஆஹ் இயேசு கிறிஸ்து பூமியில் தான் இருந்தார் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் நிறைய ஆதாரங்கள் வேதத்தில் இருக்குது. என்ன அதை நான் இன்னைக்கு நான் சொல்ல மாட்டேன். வருகிற நாட்களிலே வந்து அதுக்குரிய ப- பாவ- ஆஹ் அது காரியங்கள் அனைத்தையும் உங்களுக்கு நான் தெளிவாக நான் சொல்லி கொடுப்பேன்.
அது பழைய ஏற்பாட்டு நாட்களில் எப்படி இயேசு கிறிஸ்து இருந்தார் சொல்றதுக்கு நிறைய ஆதாரங்கள் உண்டு.
ஆதாரம்
அதுதான் பாஸ்டர் சொல்றாரு. பழைய ஏற்பாட்டு காலத்துல இயேசு கிறிஸ்து இருந்தாரா? இருந்தார், இருந்தார். ஆதாம் படைக்கப்பட்ட பொழுது இயேசு கிறிஸ்து இருந்தாரா? இருந்தார். ஏதேன் தோட்டத்துல இருந்தாரா? இருந்தார். எப்படி?
அவர்தான் அவர்தான்.
அவர் தான் பேசுனது. ஆதாமோடு பேசுனது எல்லாம் அவர். ஆதாமை பார்த்தது. ஏன்னா பிதாவாகிய தேவனை வேதம் சொல்கிறது ஒருவனும் ஒரு நாளும் கண்டதில்லை. No one has seen God at any time. பிதாவாகிய தேவனை யாருமே பார்த்ததே இல்லை. மனிதன் பழைய ஏற்பாட்டுல இடைப்பட்டது, பேசுனது, அவருடைய சத்தத்தை கேட்டது, அது எல்லாமே இயேசு கிறிஸ்து தான். இதுதான் அதான் அவருடைய அப்பியரன்ஸ் சொல்லுவாங்க. பழைய ஏற்பாட்டுல அவர் எப்படி வெளிப்பட்டார் இயேசு கிறிஸ்துவாக. அது நிறைய சத்தியங்கள் வந்து பாஸ்டர் விளைவார் வருகிற நாட்கள்.
சரி, இப்ப நம்ம பழைய ஏற்பாட்டினாலுமே இயேசு கிறிஸ்து தான் நம்ம நான் சொல்றோம் இல்லைங்களா? அப்ப அஹ், பிதாவாகிய தேவனை யாராவது பார்த்தாங்களா?
யாரும் யாரும் யாரையும் பார்க்க முடியாது.
யாராவது பார்த்தார்களா? யாருப்பா?
அவர் சொல்றாரு பாரு.
இல்ல, அவ- அவர் நீ என்ன சொல்ற?
நான் என்ன நான் யாரும் பார்க்கல.
யாருமே இது இயேசு கிறிஸ்துவை ஆ, இயேசு எல்லாம் தப்பு தான்.
நீங்க என்ன நம்புறீங்க?
தப்புதான்.
அதுவும் இயேசு கிறிஸ்து தான். அதுவும் யாரு?
இயேசு கிறிஸ்து.
இயேசு கிறிஸ்து தான், வேற யாருமே இல்லை. என்ன, புதிய ஏற்பாட்டு நாட்கள்ல பழைய ஏற்பாட்டு ரெண்டு அஹ், காலங்களையும் ச- மண்ணுக்கு க- க- கா- க- காண்பது யார் தான்? இயேசு கிறிஸ்து தான். இயேசு கிறிஸ்து ஒ- ஒ- ஒரு வசனம் எடுத்து நாம் வாசிப்போம். அஹ், யோவான் எழுதின சுவிசேஷம் ஒண்ணாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
பதினெட்டு பதினெட்டு ஒண்ணு பதினெட்டு. தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை.
கண்டதில்லை. ஆ
பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேறான குமாரனே அவரை வெளிப்படுத்துகிறார்.
வெளிப்படுத்து. ஆ, இது என்ன சொல்றது இந்த வசனம்?
பதினெட்டாம்
ஆ, இந்த ப- ப- ஒ- ஒண்ணு பதினெட்டு, தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை. என்னது? ஒருவனும் ஒரு காலம் கண்டனே இல்லை.
பார்த்ததில்லை.
பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான ஆ, பேரான அவரை வெளிப்படுத்தினார்.
குமாரனே.
குமாரனை.
ஆ, குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். இதுதான் என்ன? யார் இயேசு கிறிஸ்து என்ன மாதிரி தான் இருப்பார். இயேசு கிறிஸ்து சொல்றாரு இல்லைங்களா?
இந்த மாதிரி.
இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து ஒரு ஆஹ், ஜனக்கு அவர் சொல்லும்போது அவர் சொல்லு, பிதா யார் மாதிரி தான் இருப்பாரு? பிதா யார் மாதிரி இருப்பாருப்பா?
இயேசு மாதிரி தான்.
என்ன மாதிரி தான்ப்பா இருப்பாரு.
இந்த மாதிரி.
இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை நாள்ல
இயேசு
என்னை
ஆஹ், என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று சொல்றார்.
வந்தா
அப்படின்னு என்ன அர்த்தம்? பிதாவை ஒரு மனுஷன் இன்னும் பார்க்கவே இல்லை, இன்னும் இன்னும் பார்க்கவே இல்லை. இன்னொரு அஹ், வ- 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 வாசிக்கும். அஹ், ஒண்ணு தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு வசனத்தை படிங்க. அவர் பிரசன்னமாகுதலை தேவன் தம்முடைய காலங்களில் வெளிப்படுத்துவார். அவரே நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியும் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும் ஒருவராய் சாவாமையுள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும்.
மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய்
ஆ ஆகிய இருக்கிறவர். அவருக்கு கனமும் நித்திய வல்லமையும் உண்டாயிருப்பதாக.
நித்திய வல்லமையும். ஆமென்.
அஹ்? ஒரு மனுஷனை கூட யாருமே என்ன செய்யல, பிதாவை கண்டுபிடிக்கவே முடியாது.
அப்படின்னா இந்த வேதம் முழுவதும் நிரம்பிக்கிறது யார் தான்?
இயேசு.
இந்த வேதம் முழுவதுமே இயேசு கிறிஸ்து தான் சொல்லி இருக்கிறது இல்லைங்களா? வேதம் முழுவதும் சொல்லுகிற கடவுள் யார் என்றால் அவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. அவர் இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் சொல்லி இருக்கிறார். என்ன இப்படி நம்ம பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து தான் ஒவ்வொரு நிலைகளிலும் ஒவ்வொரு நேரங்களிலும் ஒவ்வொரு எல்லாவற்றையும் கொடுத்து நம் கையில கொடுத்துட்டு போயிட்டார். நம்ம கையில என்ன கொடுத்துட்டு போய் போய்விட்டா. எதை கொடுத்துட்டு? இந்த வேதத்தை நம் கையிலே கொடுத்து விட்டு இயேசு கிறிஸ்து போய்விட்டார். இந்த வேதத்தை கொடுத்தது யார் தான்? எந்த ஒருத்தர் நமக்கு இந்த வசனம் கொடுத்தாரு? முழுவதுமாக முழுவதுமாக இந்த வேதத்தை எந்த வருடம் கரங்களில் அவர் நமக்கு கொடுத்தார்?
என்ன வருடம்?
எந்த வருடம்? பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு காரியங்களும் அத்தனையும் என்ன இன்றைக்கும் என்னது நிறைவை கொண்டுதான் இருக்கிறது இல்லைங்களா? அது போல இந்த வேதம் முழுவதுமாக எழுதப்பட்டு முழுவதுமாக எழுதப்பட்டு நம் கையில் கொடுக்கப்பட்ட வருடம் எது?
ஆயிரத்தி ஐநூறு வருஷம். ஆயிரத்தி ஐநூறு வருஷம்.
ஆயிரத்தி ஐநூறு.
ஐநூறு.
எப்ப ஐநூறு? ஆயிரத்தி ஐநூறு பத்து எப்ப? இயேசு கிறிஸ்து பட்டதுக்கு பின்னாடியா இல்ல முன்னாடியா?
உருவாக்கவே முதல் நாற்பது ஆசிரியர்கள் ஆயிரத்தி ஐநூறு வருஷமாக
அது மொத்த காலம் எழுதப்பட்ட காலங்கள் ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள்.
ஓ, அந்த அது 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 ஆமா, எல்லாம் நாற்பது பேர் மொத்தம் இருந்தாங்க இல்லையா? நாற்பது பேரும் எழுத இந்த புத்தகத்தை ஒரே புத்தகமாக ஒரே புத்தகமா நம்ம வச்சிருக்கிறோம் இல்லையா? நம்ம கையில இருக்குது இல்லையா?
ஒரு
ஒரே புத்தகமா நம்ம கையில இருக்குது இல்லைங்களா? இந்த ஒரே புத்தகமாக இருக்கிற நம் கை எப்பொழுது நம் கைக்கு நம்ம வந்தது?
இப்போ இயேசுவே போனதும் அப்போ வந்து
அதெல்லாம் கட்டுதான். மொத்தம் அறுபத்தி ஆறு புறங்கள் இருக்குது.
தமிழ் தமிழ் டிரான்ஸ்லேஷன் பைபிள் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுல தான் புதிய ஏற்பாடு. அப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் சீகன் பால் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது.
இங்க அஹ், இப்ப இப்ப பிரதமர் சொன்னாரு, சீகன் பால் கையர் அவர் வந்து இங்க அஹ், தரங்கம்பாடியில் வந்து அவர் இறந்தாரு. அஹ், அவர் நமக்கு கொடுத்தாருன்னு இவர் சொ- சொல்றாரு. என்ன நான் சொல்றது என்னன்னா, உலகம் முழுவதும் இருக்கிறதான எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு வே பைபிளாக என்றைக்கு நம்முடைய கரங்களில் கொடுக்கப்பட்டது?
ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ஐநூறுல கிங் ஜேம்ஸ் பைபிள்.
நான் ஆ- ஆயிரத்தி
அப்புறம் கிங் ஜேம்ஸ் பைபிள்.
ஆறுநூத்தி
ஆயிரத்தி நானூத்தி ஐம்பதாவது வருஷம், ஆய- ஆ- ஆயிரத்தி நாலு ஐம்பதாவது வருஷம் தான் இந்த வேதம் எப்படி கொடுக்கும் கொ- கொடுக்கப்பட்டதா? அதிகாரங்களாக கொடுக்க பிரிக்க- பி- பிரிக்கப்பட்டது. இதங்க இப்ப நான் படிக்கிறேன் இல்லைங்களா? இந்த மாதிரி அதிகாரம் அதிகாரங்களாக பி- பிரிக்கப்பட்டது எப்பொழுது என்றால் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஆ- எழுநூத்தி முப்பதாம் ஒரு என்ன அந்த க- இத வசனங்களாக பிரிக்கப்பட்டது. அஹ்? என்ன நல்லா நீங்க தெ- தெரிஞ்சுக்கணும். அப்பதான் மத்தவங்களுக்கு தம்பி நம்ம கொடுக்கணும்.
தமிழ் வேத தமிழ் வேத
இத- இது இதை எடுத்து எல்லா உலகம் முழுவதும் உள்ள அஹ், ஜனங்களுக்கெல்லாம் கொடுத்த வாழ்த்தது என்னவென்றால் இந்த வசனத்தை தான் நமக்கு கொடுத்தார். அதுக்கு முன்ன அந்த அதிகாரங்கள் ப- ப- பிரிக்கப்படுவதற்கு முன்பாகவும் ஆஹ் வசனங்கள் பங்கப்படுவதற்கு முன்பாகவும் ஆஹ் வேதத்தை நம்ம ஆஹ் எடுத்து வ- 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 வாங்கி நம்ம ப- படிக்கணும்னா யோவான் எழுதின சுவிசேஷம், யோவான் எழுதின சுவிசேஷம் எத்தனாவது பக்கம் தெரியாது, எத்தனாவது பக்கம் எப்ப- எத்தனாவது வசனம் எதுவும் தெரியாது, எதுவுமே நமக்கு தெரியவே தெரியாது.
எத்தனாவது அதிகாரம்?
இதுதான் வேதம் இருந்த ஒரு காரியம் தான். இதெல்லாம் இந்த அஹ், ஆய- ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது அப்பதான் வந்து வேதத்தை வந்து ஆஹ், அதிகாரங்களாக பிரித்தது. அதிகாரங்கள்னா ஒன்னாம் அதிகாரம், ரெண்டாவது அதிகாரம். ஆனா வசனங்கள் இல்லை, வசனங்கள் இல்லை. அதுக்கப்புறம் தான் என்ன செஞ்சாரு, ஆஹ் வந்து ஆஹ் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது வருஷம் வந்து அந்த வசனங்களாக பிரிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் தான் நம் கரங்களிலே முழு வேதாகமம் நம் கரங்களுக்கு படுத்த ஆஹ் ஆஹ் ஏற்படுத்தி நமக்கு கொ- கொடுக்கப்பட்டது எப்பொழுது என்றால் இந்த வேதம். அப்படின்னா இது எத்தனை விதமான ஆஹ், ஜனங்க க- கையில போயிட்டு இல்ல ஆஹ், இதை அழிவு அழி அழிவுக்கு கூட போ- போ- போனார்கள்.
பூமிக்குள்ள என்ன செஞ்சாங்க? புதைச்சு கூட வச்சாங்க, எல்லாம் பண்ணி பார்த்தாங்க. ஆனா எதுவுமே என்ன செய்ய முடியல, ஒண்ணுமே செய்ய முடியல. என்றால் இது ஜீவன் உள்ள ஒரு தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறது. தேவனுடைய ஜி- தே- தே- தேவனைய வார்த்தையாக இருக்கிறது. அதனால இது வந்து ஆஹ், பாத்தீங்கன்னா இந்த அனைத்துமே அது சொ- சொ- உல உலக வரலாறு பற்றின எல்லா வேதங்களும் எல்லா காரியங்களும் இந்த ஆஹ், வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒண்ணு வந்து பார்க்கும்போது ஆஹ், இது வந்து ஒரு மகா பெரிதான சயின்ஸ் புத்தகம். என்ன புத்தகம்? சயின்ஸ் புத்தகம். இது இந்த வேதாகமம் என்பது சயின்ஸ் புத்தகம். என்ன புக் என்று சொல்லப்படுது. ரெண்டாவது ஹிஸ்டரி. என்னது என்னது ஹிஸ்டரியா புத்தகம். இது ஒரு வரலாறு புத்தகம் என்று இது சொ- சொல்லப்பட்டிருக்கிறது. மூணாவது பார்க்கும் பொழுது ஜியாகிரபி, புவியியல். புவியியல் பத்தி பார்த்தீங்கன்னா ஆண்டவர் தான் கொடுத்தார். நிக்கிற இப்ப நாம ப- ப- படுத்திருக்கிற இது, இது க- காரியங்கள் எல்லாம் அஹ், எப்படி சொல்லுகிறது. அஹ் இது இப்ப நமக்கு அடுத்தது பார்க்கும் பொழுது மேத்தமேட்டிக்ஸ், வழக்கு, கணக்கு. கணக்கு நீங்க பத்து என்றால் இந்த வேதம் வந்து தெளிவாக என்ன சொ- சொ- சொல்லுகிறது.
கணக்கு புத்தகம். கணக்கு புத்தகம், இலக்கணம் புத்தகம்.
ஆஹ் அதுதான் உன்னுடைய க- கையில வந்து பத்து வெள்ள ஆண்டவர் கொடுத்தார். எத்தனை ஆறு ஆறு வ- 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 பத்து வெள்ளங்களை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார்.
பத்து பேர்.
நாலு ப- பத்து, இந்த கிலோ அஞ்சு, இந்த கிலோ ஒரு அஞ்சு. எதுக்காக என்ன சொல்ற? அது ஒரு கணக்கு ந- எடுத்து அஹ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அஹ் சொல்லுகிறது. பத்து கட்டளைகள் கொடுக்கப்படுகிறது. இது ஏனென்றால் அஹ், கணக்கு பாடம் இல்லைங்களா? இந்த க- கணக்கு பாடத்தெல்லாம் படிக்கணும்னா இந்த பைபிள் வேதம் தான். இன்னைக்கு ஒரு மனிதனுக்கு கணக்கு புத்தகத்தை ம- இரண்டாவது அஹ், இருக்கிறது. ரெண்டாவது அஹ், விளையாட்டுத்துறை.
விளையாட்டுத்துறை.
விளையாட்டுத்துறை என்ன ப- ப- இருக்குது வந்து பாத்தீங்கன்னா அந்த விளையாட்டுத்துறை இது என்ன வி- விளையாட்டுத்துறை இப்ப தமிழ் படிப்போம், பின்னாடி நம்ம படிப்போம்.
விளையாட்டுத்துறை.
இது ப- ப-